தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக முட்டி மோதி தட்டு தடுமாறி பல்வேறு அழுத்தங்களுக்கு பிறகு பல தடைகள்லாம் போட்டுமே கூட ஒரு மைதானத்தை தேர்வு செய்து வைத்திருக்கிறார்கள் விஜய் கட்சி சார்பாக அப்படிங்கிறத பார்க்குறோங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா புதிய கட்சியாக தொடங்கப்பட்டது பிப்ரவரி மாதம். ஸோ என்னதான் வந்து தமிழ்நாடு அரசியலில் இங்கே ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே ஒரு புதிய கட்சி தொடங்கி அதில் வந்து ஒரு மாநாடு போடுவது அப்படிங்கிறது ரொம்ப எளிதான ஒரு செயல் கிடையாது. பல்வேறு தடைகளை கண்டிப்பாக போடுவார்கள். ஆரம்ப காலகட்டங்களில் தேமுதிகவாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த நாம் தமிழ் கட்சியாக இருக்கட்டும், பல்வேறு தடைகளை தாண்டி தான் இந்த இடத்திற்கு வந்து சேர முடிந்தது. அதனால வந்து அவ்வளோ எளிதாக வந்து விட்டுவிட மாட்டார்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரிந்த ஒரு செய்தி தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் இதற்கு முன்பு பல காணொலியில் பேசியிருக்கோம். நீங்களும் வந்து அரசியல் ஒரு சில கேள்விப்பட்டிருக்கலாம். திருச்சியில் உள்ள மைதானமாக இருக்கின்ற முக்கிய மைதானமாக இருக்கின்ற திருமாவளவன் அவர்கள் வந்து இதற்கு முன்பு வந்து மாநாடு போட்டார் இல்லையா, அந்த மைதானத்தை தான் வந்து விஜய் அவர்கள் தேர்ந்தெடுத்து வைத்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மைதானத்துடைய உரிமையாளர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, திருச்சியை சார்ந்த KN Nehru அமைச்சராக இருக்கின்ற, திமுக அமைச்சராக இருக்கின்ற KN Nehru அவர்களிடம் வந்து ஒரு அனுமதி ஒன்று பெற்று வாருங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல அதுவுமே கிடைக்காத ஒரு நிலைமைக்கு போயிடுச்சிங்க. பல்வேறு இடங்களை தேர்வு செய்துமே முக்கிய முக்கிய நபர்களால் வந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அதெல்லாம் வந்து தடைகளுக்கு உள்ளாக்கப்பட்டதுங்க. ஸோ கடைசி கட்டமாக வேறு வழி இல்லாமல் ஏதாவது நமக்கு ஒரு மைதானம் கிடைத்து விடாதா, கல்லூரி வளாகத்தில் உள்ள மைதானம் கிடைத்து விடாதா அப்படிங்கிற அளவுக்குமே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து சென்றது. இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு மைதானம் ஒன்று கிடைச்சிருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பாஜக கட்சி சார்ந்தவர்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர்களுடைய அனுமதியால் தான் வந்து கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதுமே வந்து நம்ம பார்க்க முடிந்ததுங்க. கடந்த டைம்ல நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு போட்டாருங்க இல்லையா, திருச்சியில போட்ட அதே மாநாடு கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை அவர்களுடைய ஒரு சிறு அனுமதி வந்து அவரிடமிருந்து பெற்றதுக்கு பிறகுதான் கிடைத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதற்கு குறித்து நாமளும் பேசியிருக்கோம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து திருச்சி சூர்யா அவர்களிடம் பேசி கடைசி கட்டமாக அது வந்து கிடைத்தது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது. ஸோ இங்கே எந்த ஒரு இடத்தை நம்ம தேர்வு செய்தாலுமே மிகப்பெரிய ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது, ஆளும் தரப்புல இருந்து மிகப்பெரிய தடைகள்லாம் போடப்படுகிறது அப்படின்லாம் பார்த்தோம். கடைசி கட்டமாக வேறு வழியின்றி கும்பகோணம் வரைக்குமே வந்து தமிழக வெற்றி கழகம் சென்றார்கள். அதாவது அண்ணன் ஹுமாயூன் அவர்களுடைய கல்லூரியில் இருக்கின்ற மைதானத்தை கேட்டு அங்கு வரைக்குமே சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலுமே வந்தது. ஆனால் வந்து திருச்சி தான் வந்து மைய பகுதியாக இருக்கிறது, அனைவரும் வந்து வீடு திரும்புவதற்கு எளிதான ஒரு இடமாக இருக்கிறது அப்படிங்கிறதுமே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஸோ அதன் அடிப்படையில் வேறு வழி இல்லாமல் இந்த இடத்தை தேர்வு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த இடத்தை பார்த்தாலுமே கூட வந்து ஓரளவுக்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து பெருகும் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் வந்து இதற்கு முன்பு திருச்சியில் பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் திருமாவளவன் போட்ட மாநாடுடைய அந்த இடம் மாதிரி வராது அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இருந்த பொழுதுமே பொன்மலையில் உள்ள ஜி கார்னர் அப்படிங்கிற இந்த பகுதியில் இருக்கிற இந்த மைதானம், அதாவது பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் தான் வருது. இந்த இடத்துலையுமே வந்து திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இப்படி பல நபர்கள் வந்து மாநாடு போட்ட ஒரு இடமாக தான் இருக்கிறது. இன்க்ளூட் காங்கிரஸ் கூட இந்த இடத்துல மாநாடு போட்டிருக்கிறாங்க. மாநாடிற்கு உரித்தான ஒரு இடம் தான். ஆனாலும் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து இந்த இடத்துல வந்து காட்ட முடியுமான்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறிதான். ஸோ எந்த அளவுக்கு வந்து மக்கள் கூட்டம் திரள்கிறார்கள் அப்படிங்கிறத இது வரைக்கும் நம்ம கணிக்க முடியல. ஏன்னா ஒரு புதிய கட்சி முதல் மாநாடு அப்படிங்கிறதுனால இந்த இடத்திற்கு வந்ததுக்கு பிறகுதான் தெரியும் கூட்டம் வந்து அதிக அளவில் வருகிறதா இல்லை இதை விட கம்மியாக இருக்கிறதா அப்படிங்கிறது. ஆனால் மைதானத்தை பார்த்தோம் அப்படின்னா மற்ற மைதானங்களை கம்பேர் பண்ணுறப்ப ஓரளவுக்கு இது சிறு மைதானமாக தான் இருக்கிறது. ஆனால் பல்வேறு மாநாடுகள் போட்ட ஒரு இடம் தான், அதுலேயும் மாற்றுகிறது இல்லை. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் வந்து உறுதி செய்யப்பட்ட ஒரு இடமாக இந்த ஜி கார்னர் மைதானம் இருக்கிறது. பொன்மலை அப்படிங்கிற பகுதியில் திருச்சியில் இருக்குதுங்க. நாள் அப்படிங்கிறது சரியாக குறிப்பிடவில்லை அப்படின்னாலுமே 20 இல்லை 23 இல்லை 25 இந்த நாட்களுக்குள்ள வந்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தேர்ந்தெடுத்து வைக்கிறார்கள். ஸோ 22 அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமையாக வருகிறது. ஒருவேளை அதை கூட அவங்க சூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த நாட்களுக்குள்ள தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து தகவலாக இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? புதிய கட்சி தொடங்கிய ஒரு நபர் இந்த தடைகள் கூட தாண்டி வரல அப்படின்னா அப்புறம் திராவிட கட்சிகளுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற நிலைமை தான் போகுது. ஸோ இதையும் தாண்டி இன்னும் பல்வேறு தடைகளை இருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். பல அழுத்தங்கள், பல அவதூறுகள், பல ஆபாசங்கள் எல்லாம் கடந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தான் வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. இதையெல்லாம் கடந்து வந்தாலும் ஒழிய இந்த தமிழ்நாடு அரசியல் வந்து இவர்கள் நிலைத்து நிற்க முடியும் அப்படிங்கிற விடயம் இருக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.